என்ன யோசனை? விளையாடுங்கள். நான் எந்த ஆட்டத்தையும் விட்டுத் தருகிறேன்.
தாங்கள் ஒருமுறை கூட பகடை உருட்டவில்லை வாசுதேவரே. ஆட்டத்தில் தோல்வியுற்றால் அக்னி ஸ்நானம், அது நினைவில் உள்ளதா?
ஒருவேளை நான் தோல்வியுற்றால் நிச்சயம் அக்னி ஸ்நானம் செய்வேன். ஆனால் ஆட்டத்தை விட்டுக் கொடுப்பதை நிச்சயம் நான் தோல்வியாய் ஏற்க மாட்டேன். விளையாடுங்கள்.
தாங்கள் ஆடும் சூது விளையாட்டு எனக்கு புரிபடவே இல்லையே வாசுதேவரே.
எனது ஆட்டம் எதையுமே இதுவரை அகிலத்தார் புரிந்து கொண்டதில்லை.
சூது விளையாட்டை இவ்வாறு ஆடினால் விளைவு தோல்வியாக இருக்கும் கிருஷ்ணா.
வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் விளையாடினால் ஒருவனுக்கு வெற்றி அல்லது தோல்வி இரண்டில் ஒன்று நிச்சயம். ஆனால் நான் நடத்துவது லீலை அல்லவா? லீலையின் அர்த்தத்தை தாம் அறிவீர்களா? அந்த நிலையில் வெற்றியின் மோகம் இருக்காது, தோல்வியின் பயமும் வியாபிக்காது. வாழ்வில் ஆனந்தம் ஒன்றைத் தவிர வேறு எதுவும் இருக்காது.
என்னிடம் பொய்யுரைக்காதே கிருஷ்ணா. நீ இதுவரை பாண்டவர் வெற்றி பெற வேண்டும் என்று மோகம் கொண்டதில்லை.
இல்லை. ஒரு பாத்திரத்தில் உணவிற்கான தானியம் நிரப்பப்படும் வேளையில் தானியங்கள் அதில் விழத் துவங்கும். ஒவ்வொரு தானியமும் அதற்கான ஸ்தானத்தில் நிலைக்கும். அந்த பாத்திரத்தில் எந்த தானியமானது மேல் உள்ளது, எது கீழ் உள்ளது என்ற பேதமானது தானியத்தில் இருக்காது. ஏனெனில் பாத்திரத்தில் உள்ள தானியம் அனைத்தும் இறுதியில் உணவாக வேண்டியதே. அகிலத்தில் வாழும் ஜீவராசிகளும் அவ்வாறே. மனிதர் என்னும் தானியங்கள் அவரவர் ஸ்தானத்தில் நிலைக்கின்றன. அதர்மம் சில மனிதரை மேலெழும்பச் செய்வதால் அவர்கள் காலனுக்கு முதலில் உணவாவார்கள். தர்மம் சில மனிதரை ரட்சிப்பதால் அவர்கள் காலனுக்கு பிறகு உணவாவார்கள். ஆனால் அனைவரும் காலனுக்கு உணவாக வேண்டியவர்களே. அடங்கியிருக்கும் மகத்துவம் இரண்டு, எப்போது எவ்வாறு என்பது. எதன் மீதும் எனக்கு மோகம் இல்லை. தர்மம் வெற்றியை ஈட்டும் என்ற நம்பிக்கையே உள்ளது.
நாளை காலை என்னுடைய மருமகன் Duryodhanan 5 பாண்டவர்களையும் நிச்சயம் வதைத்தெறிவான். தாங்களும் அக்னி ஸ்நானம் செய்ய வேண்டியிருக்கும். அதற்கு பிறகு நான் வெற்றி பெற்றதாய் அகிலம் அறியும். நான் உதிர்க்கும் வார்த்தைகள் தர்மம் என்று போற்றப்படும்.
மிகுந்த நம்பிக்கை. யுவராஜன் Duryodhanan என்று முழுமையாக வஜ்ரதேகம் பெறுவான் என்ற நம்பிக்கை கொண்டிருக்கின்றீர்களா? இல்லை, ஒருவேளை அவன் தேகத்தின் ஒரு அங்கம் பலமற்றதாகிவிடுமா? எங்கு செல்கின்றீர்கள்? சூது விளையாட்டினை பாதியில் விட்டுச் சென்றால் அக்னி ஸ்நானம் செய்ய வேண்டுமே.
சூழ்ச்சிக்காரன், மாயம் புரிபவன், இப்போது உன்னால் நிகழ்த்தப்பட்ட மாயை என்னவென்று கூறு.
தம் அன்பு மருமகன் துரியனிடத்தில் நான் ஒன்றை மட்டுமே உரைத்தேன். ஈன்ற தாய்க்கெதிராக ஒருவன் பிறந்த மேனியாக காட்சி தருவது தவறு என்று அறிவுறுத்தினேன். அது உச்சிதமான காரியம் அல்லவே.
பாவச் செயலன்றோ? சற்று நில்லுங்கள். ஒரு முறை கூட நான் பகடை உருட்டவில்லையே. தாம் தோல்வியை ஏற்றீர்களா?
சூழ்ச்சி புரிபவன். அன்பு மருமகனே!
மாதா!
மகனே, என் தவ வாழ்வு உன்னை ரட்சித்துக் காக்கும்.
என்னுடைய மருமகன் Duryodhanan எங்கிருக்கிறான் அஸ்வத்தாமா?
அரசியின் கூடாரத்திற்கு சென்றான்.
தவறு நிகழ்ந்து விட்டது அஸ்வத்தாமா. நீ அவனோடு இருக்க வேண்டியது அவசியம் அல்லவா? அன்பு மருமகனே!
காந்தார அரசே, Duryodhanan மேற்கொண்ட முயற்சி என் மித்திரனை வதைத்து விட்டதா?
நிறுத்து! இந்த சங்கடத்தை தாங்கும் சக்தி நிச்சயம் அவனுக்குள் உண்டு. என் கவலை அதுவல்ல, இத்தனை வேதனையை தாங்கிய பிறகும் இவனது பிராண சங்கடம் தீரவில்லை என்பதுதான்.
துரியன் பிராண சங்கடம் தீரவில்லையா? உண்மையாகவா கூறுகிறீர்கள்?
ஆமாம் காந்தாரி, Duryodhanan இலை கொண்டு இடையை மறைத்ததால் அவனுடைய தேகத்தின் சில அங்கங்கள் பலத்தை பெறவில்லை. எனது மருமகனிடத்தில் வஸ்திரமின்றி செல்ல வேண்டும் என கூறவில்லையா?
எடுத்துரைத்தேன் அரசே. ஆனால் துரியன் ஏன் இலையாடை தரித்தான் என்று தெரியவில்லை.
இதற்கு காரணமும் அந்த இடையன் வாசுதேவன் தான். என் அன்பு மருமகன் இதயத்தில் அவன் சந்தேகத்தை விதைத்திருப்பான். நாளை அவன் நிச்சயம் சூழ்ச்சியை புரிவான். என் மருமகன் நெஞ்சில் அவன் சந்தேக நஞ்சை விதைத்திருப்பான். கதா யுத்தத்தில் வாயுவின் புத்திரன் ஆயுதம் கொண்டு துரியோதனனின் தொடையை தாக்கினால் இவனை வதைத்து விடுவான்.
அச்செயல் சாத்தியம் அல்ல. கதா யுத்தத்தில் இடைக்கு கீழே தாக்குவது நியதிக்கு விரோதமாகும்.
யுத்த நியதியை மீறும் செயல்கள் யுத்தத்தின் 10ஆம் தினமே துவங்கிவிட்டன.
என்னுடைய புதல்வன் உயிர் பிரியக்கூடாது. எந்த நிலையிலும் இவன் பிராணனுக்கு நிந்தனை வரக்கூடாது. எப்பாடுபட்டாவது இவனது உயிரை காத்தருளுங்கள்.
வாசுதேவ கிருஷ்ணன் பகடையை உருட்டாமலேயே பகைவரை வீழ்த்தும் கலையறிந்தவன். ஆனால் Shakuni உடைவாளை உருவாமலேயே எதிரிகளை உருக்குலைக்க வல்லவன். வெற்றியை பெறுவதற்கு நீ தீட்டிய திட்டங்கள் நிறைவேறாது, நிர்மூலமாக்குவே.
தம்முடைய இறுதியான திட்டத்தையும் நான் எதிர்நோக்கி காத்திருக்கிறேன். அதர்மத்திற்கு சாதகமாக தம்மை போல் சூழ்ச்சி புரியும் ஒரு நபரை நான் இன்று வரை கண்டதில்லை. இறுதி வரை உறுதியோடு போரிடுவது ஒருவர் சிறந்தவர் என்னும் நிலையை அவருக்கு நிச்சயம் வழங்க வல்லதாகும். அவ்வகையில் தாம் சிறந்தவரே. ஆனால் அதர்மம் விடுத்து தாம் தர்ம வழியில் நடந்திருந்தால் தாம் தலை சிறந்தவராய் விளங்கியிருக்கலாம். அன்றாடம் தாம் அதர்ம குலத்தில் உழன்று அதர்மிகளுக்கு அறிவுரை வழங்கினீர். தர்மம் நிலைநாட்டப்பட வேண்டுமென்றால் Shakuni நிலை குலைய வேண்டும்.